அனைவருக்கும் வணக்கம். Welcome to Divineroutine YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான கடன் சார்ந்த பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அற்புத திருநாளாம் இந்த ஆடி அமாவாசையானது நமக்கு ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய காரணத்தால கட்டாயமாக நம்ம மேற்கொள்ள வேண்டிய கல்லுப்பு பரிகாரம் என்ன, இப்படி இந்த கல்லுப்பு பரிகாரத்தை மேற்கொள்ளும் பொழுது கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்கள் என்னங்கிறதுக்கு உண்டான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய பதிவுகளை இதுதான் முதல் முறை பார்க்கக்கூடிய அன்பர்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற பதிவுகள் அனைத்தையுமே உடனுக்குடனே பார்த்து எல்லா தகவல்களையுமே சரிவர தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்றாற் போல செயல்பட முடியும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். அமாவாசை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே பலரும் நினைக்கக்கூடியது இறந்த முன்னோர்களுக்கு திதி கொடுக்கக்கூடிய நாள் அப்படிங்கிறத மட்டும்தான் யோசிப்போம். ஆனால் பெரும்பாலான இடங்கள்ல அமாவாசை நாட்கள்ல பல புதிய காரியங்களை தொடங்குவது அப்படிங்கிறத செய்வாங்க. இன்னும் வட மாநிலங்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த அமாவாசை நாளன்னைக்கு தொட்ட காரியங்கள் அனைத்துமே துலங்கும் அப்படிங்கிறதாலையும் நல்ல விருத்தியானது ஏற்படும் அப்படிங்கிறதாலையும் இந்த குறித்த நாளை தான் முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்காக தேர்வு செய்வாங்க. அப்படி இந்த அமாவாசைகள்லேயே ரொம்பவுமே சக்தி வாய்ந்த அமாவாசையை கருதப்படக்கூடிய ஆடி அமாவாசை நமக்கு இந்த வருடம் பூச நட்சத்திரத்தோடு சேர்ந்து வருது அப்படிங்கிற காரணத்தால கண்டிப்பா இந்த நன்னாளன்னைக்கு மேற்கொள்ளக்கூடிய உப்பு பரிகாரமானது நிச்சயமான பலன்களை பெற்றுத் தருவதா நம்பப்படுது. இப்படி இந்த பரிகாரத்தை மேற்கொள்வதால கடன் அனைத்துமே தீர்வதோடு மட்டுமில்லாம வீட்டில் பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுவதற்குண்டான யோகங்கள் அமையும், பணவரவானது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்படி இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும், என்னெல்லாம் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்த்துக்கலாம். எல்லாருடைய வாழ்க்கையிலுமே துயரத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தா கடன். கடனை வாங்கிட்டு திருப்பி செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்போம். இன்னும் கடன் கொடுத்தவங்க கடன் பட்டவங்க கிட்ட பேசக்கூடிய வார்த்தைகளால் ஏற்படக்கூடிய அவமானங்கள் அது ஒரு பக்கம் மனசை அழுத்தி கொண்டே இருக்கும். இப்படி இந்த கடனை அடைக்கணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான நம்ம எத்தனையோ முயற்சிகளை மேற்கொண்டாலுமே அதுல முட்டுக்கட்டையா ஒரு சில விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அது நமக்கு தடையாய் அமையக்கூடிய காரணத்தால அந்த கடனை ஒரு சில நேரங்கள்ல சரியான நேரத்துல திருப்பி செலுத்த முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருப்போம். அப்படி அந்த கடனை அடைக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த கடன் அடைப்பதற்குண்டான முயற்சிகளில் வரக்கூடிய தடைகள் விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் கண்டிப்பா இந்த அமாவாசை நாளன்னைக்கு மேற்கொள்ளக்கூடிய கல்லுப்பு பரிகாரம் நிச்சயமான பலன்களை பெற்றுத்தரும். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு முக்கியமா தேவை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா மஞ்சள் நிற வஸ்திரம். பட்டு துணியா இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது ரொம்ப சிறப்பு. ஒருவேளை பட்டு துணி கிடைக்கல அப்படின்னு சொன்னாக்கா புதுசா ஒரு வெள்ளை நிற துணியை வாங்கிட்டு அதை மஞ்சள்ல முக்கி எடுத்து ஆற வச்சு நீங்க முந்தைய நாளே தயார்படுத்தி வச்சுக்கணும். இந்த மஞ்சள் நிற துணியை பயன்படுத்தும் பொழுது மட்டும்தான் பணவரவானது கூடும். அதனால கண்டிப்பா மஞ்சள் நிற துணியை மட்டுமே பயன்படுத்துவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி இந்த துணி எடுத்ததுக்கு அப்புறமா இந்த துணியில ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை வைப்பது அப்படிங்கிறத முதல்ல செய்யணும். கல்லுப்பை வைக்கும் பொழுது ஏனோ தானோ அப்படின்னு சொல்லி எடுத்து வைக்காதீங்க. யார் கடன் பட்டிருக்கிறீங்களோ அவங்க கைப்பட இந்த பரிகாரம் செய்யணும். அவங்க கைகளில் வைத்தபடி என்னுடைய கடன் முழுவதுமே தீரணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள எழக்கூடிய அந்த எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை ஆற்றல் உங்களை சூழ்ந்திருக்கு, அதனால வரக்கூடிய தடைகள் விலகணும் அப்படின்னு சொல்லி மனதில் நினைத்து கொண்டு கல்லுப்பை அந்த மஞ்சள் நிற வஸ்திரத்துக்கு மேல கொட்டுவது அப்படிங்கிறத செய்திருங்க.
கொட்டும் பொழுது நீங்கள் சிந்துவது செதறுவது அப்படிங்கிறத கட்டாயம் செய்யக்கூடாது. இதுக்கு அடுத்ததா ஒரு ரூபாய் நாணயம் அப்படி இல்லைன்னா ஐந்து ரூபாய் நாணயத்தை வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இந்த நாணயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வீட்டில் பணப்பெட்டியில் வைத்திருக்கிறோம் இல்லை பர்ஸில் வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுலேருந்து மட்டுமே எடுத்து பயன்படுத்துங்க, வேறு எங்கேருந்துமே நீங்கள் எடுக்க வேண்டாம். இப்படி நம்ம வச்சதுக்கு அப்புறமா அடுத்ததா மூன்று அப்படிங்கிற எண்ணிக்கையில முழு மிளகு இருக்கு இல்லைங்களா, அந்த முழு மிளகு வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம செய்துட்டு நம்ம வீட்டில் மூக்குத்தி, திருகாணி இது மாதிரியான சிறிய அளவு தங்கம் இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த தங்கத்தை வைப்பதால கண்டிப்பா இந்த அமாவாசை நாளன்னைக்கு செய்யக்கூடிய பரிகாரத்தின் பலனா கடன் தீர்வதோடு மட்டும் இல்லாம வீட்டில் தங்கம் சேர்வதில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் விலகும். இப்போதைக்கு எனக்கு தங்கம் சார்ந்த பிரச்சனைகள் கிடையாதுங்க, கடன் மட்டும் தீர்ந்துட்டா கூட போதும் அப்படின்னு சொல்றவங்க இந்த மூக்குத்தி, திருகாணி இந்த மாதிரி தங்கம் சார்ந்த பொருள் வைப்பது அப்படிங்கிறத தவிர்த்துக்கோங்க. அடகுல இருக்கக்கூடியவர்கள் நகைகளை மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கடனோடு இந்த அடகு நகை மீட்பதற்குண்டான முயற்சி வேணும் அப்படின்றாக்க கண்டிப்பா இந்த திருகாணி மூக்குத்தி வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. தங்கமே இல்லை, ஒரு பொட்டு கூட இல்லை அப்படின்னு சொல்றவங்க ஒரு மஞ்சள் கிழங்கை வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி இந்த பொருள் எல்லாமே வச்சதுக்கு அப்புறமா இந்த கல்லுப்பு, நாணயம், மிளகு இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம முடிச்சாக கட்டுவது அப்படிங்கிறத செய்துட்டு அதை நம்ம வீட்டு பூஜை அறையில மாலை நேர வழிபாடு செய்யக்கூடிய சமயத்துல தான் செய்யணும். காலையில முன்னோர்களுக்கு உண்டான விஷயம் அனைத்துமே செய்து மாலையில விளக்கேற்றும் பொழுது மட்டும்தான் இந்த குறித்த பரிகாரத்தை செய்யணும். இப்படி நம்ம செய்துட்டு நம்ம வீட்டு பூஜை அறையில மகாலட்சுமி தாயாருடைய படத்திற்கு முன்பாக வச்சுட்டு பணப்பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டுங்க. ஓம் ரீங் வசி வசி அப்படிங்கிற இந்த குறித்த மந்திரத்தை சொல்லி வழிபடுவது அப்படிங்கிறது சிறப்பு. குறைந்தது இருபத்தி ஏழு முறையாவது நம்ம கட்டாயம் சொல்லணும். மகாலட்சுமி தாயாருக்கு உண்டான நாமங்கள் சொல்ல தெரியும் அப்படின்னாக்க, இல்லை புஸ்தகத்தை பார்த்து படிக்க முடியும் அப்படின்னாக்க கண்டிப்பாக கடன்பட்டவங்க இந்த முடிச்சை வைத்து வழிபடுவதோடு மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி தாயாருக்கு உண்டான போற்றிகளை சொல்வது அப்படிங்கிறத செய்துக்கணும். இப்படி நம்ம செய்துட்டு இந்த முடிச்சை என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்ம வீட்டினுடைய வாசல்ல கட்டுவது அப்படிங்கிறத செய்துக்கணும். தங்க பொருள் வைத்திருக்கிறேன், இதனால கட்டலாமா கூடாதா, ஏதோ ஒரு பயம் இருக்கு, யாராவது எடுத்துருவாங்க அப்படிங்கிற எண்ணம் இருக்கக்கூடியவங்க தங்கம் வைக்கலனா கூட மஞ்சள் கிழங்கை வைத்திருக்கிறீங்க இல்லைங்களா, அந்த மஞ்சள் கிழங்கை வைத்து கட்டுவது அப்படிங்கிறத செய்திருங்க. வழிபடும் பொழுது பூஜை அறையில வைத்து வழிபடும் பொழுது நீங்க தங்கம் சம்பந்தப்பட்ட பொருளை வச்சு வணங்கிட்டு நீங்க முடிச்சா கட்டும் பொழுது நீங்க கொண்டு போறதுக்கு முன்னாடி நீங்க மஞ்சள் கிழங்கா மாத்தி வச்சுட்டு கூட நீங்க வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இந்த குறிப்பிட்ட விஷயத்தை எப்ப செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்கு முன்பாக செய்து முடிச்சிடணும். இப்படி இந்த அதிசயமான மாற்றங்களை நம்மளுடைய வாழ்க்கையில நிகழ்த்தி தரக்கூடிய இந்த ஆடி அமாவாசை நாளின் பொழுது செய்யக்கூடிய இந்த ஒரு கல்லுப்பு பரிகாரமானது நமக்கு நிச்சயமான பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு வழிபட்டாலே போதும், கண்டிப்பா கை மேல பலன் காத்துட்டு இருக்கு. இந்த முடிச்ச நிலைவாசல்ல வலது பக்கத்துல கட்டுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அதாவது நம்ம வாசலுக்குள்ள நுழையும் பொழுது நம்மளுடைய வலது கை பக்கம் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல கட்டுவது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம செய்துட்டு ஒவ்வொரு நாளுமே நிலைவாசல் பூஜை செய்யக்கூடிய பெண்கள் கிட்ட சொல்லி அந்த நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமத்தால பொட்டு வைத்து வணங்கும் பொழுது அந்த முடிச்சுக்கும் கூடுமான வரைக்குமே எந்த குப்பைகளும் தூசிகளும் சேராத மாதிரி பார்த்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்பவுமே உச்சிதம். இப்படி நம்ம ஒவ்வொரு நாளுமே வழிபாடு அனைத்துமே செய்து நம்ம வீட்டில் விளக்கேற்றும் பொழுது ஒவ்வொரு நாளுமே கடன் தீரணுங்கிறதுக்கு உண்டான அந்த முனைப்போடு நம்ம செய்யக்கூடிய செயல்களால இது நாள் வரைக்குமே நமக்கு கடன் அடைப்பதற்குண்டான முயற்சியில் ஈடுபடும் பொழுது அதில் வரக்கூடிய தடைகளால் பல பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கும். கடனை வெகு விரைவிலேயே திருப்பி செலுத்துவதற்குண்டான அற்புதமான வாய்ப்புகளும் பிறக்கும். இந்த முடிச்ச கட்டிட்டா மட்டும் போதும், நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் பணம் வரும் அப்படின்னு சொல்லி நீங்கள் உட்கார்ந்துருந்தா கண்டிப்பாக பணம் வராது. நம்ம அதற்குண்டான முயற்சிகளை மேற்கொள்ளணும். அதில் வரக்கூடிய தடைகள் பிரச்சனைகள் அனைத்தையுமே நீக்கி நமக்கு நல்ல வழியை பெற்றுத்தரக்கூடிய விதத்தில் தான் இந்த முடிச்சு பரிகாரமானது அமையும் அப்படிங்கிறத நினைவில் வைத்துக்கொண்டு செயல்படுங்க. நாற்பத்தெட்டு நாள் வரைக்குமே இந்த முடிச்சு நம்ம வீட்டினுடைய வாசல்ல தாராளமாக இருக்கலாம். ஒருவேளை உப்புலேருந்து தண்ணி வந்து அந்த முடிச்சு ஒரு மாதிரி தன்மை மாறுது அப்படின்னு சொல்லும் பொழுது மட்டும் அதில் இருக்கக்கூடிய நாணயத்தை எடுத்துட்டு இதர பொருட்கள் தங்கம் வைத்திருக்கிறீங்க அப்படின்னாக்கா தங்கத்தையும் நாணயத்தையும் எடுத்துருங்க. இல்லைனாக்கா நீங்கள் அந்த நாணயத்தை மட்டும் எடுத்துட்டு இதர பொருட்கள் அனைத்தையுமே அந்த முடிச்சோட அந்த துணியோடு சேர்த்து அப்படியே பக்கத்தில் நீர்நிலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த நீர்நிலைகளில் விடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நல்லாவே இருக்குது அப்படின்னு சொன்னால் நாற்பத்தெட்டு நாட்கள் வைத்திருந்து முடிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் அந்த பொருளை மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு நீர்நிலைகளில் விட்டுருங்க. எடுத்த அந்த நாணயத்தை என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ளாக கடனடைவதற்குண்டான முயற்சியில் நீங்கள் ஈடுபட்டு அதில் வெற்றி காண்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது குலதெய்வ கோவில் உண்டியலில் சேர்ப்பது, அந்த ஒரு ரூபாய் நாணயத்தோடு கொஞ்சம் பணத்தையும் சேர்த்து குலதெய்வ கோவில் உண்டியலில் சேர்ப்பது, குலதெய்வ கோவில் அருகாமையில் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுடைய இஷ்ட தெய்வ கோவிலுடைய உண்டியலில் சேர்ப்பது அப்படிங்கிறத மட்டும் செய்திருங்க. கட்டாயமாக எல்லாருக்குமே பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் இந்த ஆடி அமாவாசை. அதோட பூசமும் இணையுது அப்படிங்கிறதால கட்டாயம் இந்த கல்லுப்பு பரிகாரம் அனைவருக்குமே பலன் கொடுக்குங்கிறத ஞாபகத்தில் வைத்து செயல்படுங்க. இப்போ நம்ம பார்த்து இந்த தலைப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களும் இந்த தகவல்களை பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்போடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.